கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Yahowaeeray Prayer Time சேனலுக்கு உங்களை welcome பண்றேன். பிரியமானவர்களே, நாம் இன்றைய தினம் பார்க்க போகிற வேத பகுதி ஆதியாகமம் 3:6. அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாய் இருக்கிறதென்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த வசனத்துல பார்க்கும்போது ஆண்டவர் படைத்த ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதென்றும் பார்வைக்கு இன்பம் என்று நிறைய விஷயத்துடன் அந்த கனியின் வெளித்தோற்றத்தை தான் அவங்க பார்க்குறாங்க. இது ஒரு பாவத்திற்கான முதல் தொடக்கம். வெளித்தோற்றத்தை பார்க்க கூடாதுன்னு ஏற்கனவே நான் ஒரு வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். ஆதியாகமம் 1:14 நம்ம சொல்லும்போது அதில் என்ன சொல்லப்பட்டதுன்னா, தேவன் பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாகத்தக்க என்று பார்க்கிறோம். பகல் இரவு உள்ளதுக்கு என்ன வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். பிரியமானவர்களே, பகல் என்பது வெளிச்சம், இரவு என்பது இருள். இதில் நாம் எல்லாரும் இதை நமது வாழ்க்கையோட இணைச்சு பார்க்கும்போது இருளான வாழ்வை நம்ம யாருமே விரும்புவதில்லை. இருள்னா உலக பிரகாரமான பிரச்சனைகள். நமது வாழ்வில் வெளிச்சத்தை எதிர்பார்ப்பவர்களாக தான் நாம இருப்போம். வசனத்தில் வித்தியாசம் உண்டாகத்தக்கதாக என்று பார்க்கிறோம். இருளான மனிதர்களுக்கும் வெளிச்சத்தின் பாதையில் போறவங்களுக்கும் ஆண்டவர் முன்னாடி ஒரு வித்தியாசம் உண்டு. என்னன்னு பார்க்கும்போது ஏவாள் இந்த தவறை செய்யும் போது ஆண்டவர் அங்க இல்லை. அதே நேரம் கர்த்தர் அங்க இருந்திருந்தா அவங்க இந்த தப்பை கண்டிப்பா பண்ணியிருக்க மாட்டாங்க. அதாவது ஆண்டவரை விட்டு நாம விலகும் போதுதான் இச்சையான பாவங்கள்ல விழுந்து நமது வாழ்வை நமது சுய முடிவுக்கு விட்டு கொடுக்கிறோம். ஒரு குடும்ப தலைவர் அல்லது தலைவி பாவங்கள்ல இதே மாதிரி ஆண்டவரை விட்டு விலகி போகும்போது அந்த மொத்த குடும்பமும் பாதிக்கப்படுது. வேதாகமத்தில் பிறகு உள்ள சந்ததிகள் இவங்க செய்த தவறுகள்னால எப்பேற்பட்ட பிரச்சனைகள்ல மாட்டுறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். எனவே பிரியமானவர்களே, ஆண்டவரை விட்டு விலகி போகாதீங்க. உங்க பின்மாற்றம் உங்க குழந்தைகளை உங்க தலைமுறைகளை கண்டிப்பா பாதிக்கும். எனவே உங்களை ஒப்பு கொடுங்க. ஏசப்பா கிட்ட வாங்க. அவர் புறக்கணிக்கிற தேவன் அல்ல. நம்ம தப்புன்னு சொல்லி அவர் பாதத்துல விழும்போது அவர் அரவணைத்து அணைக்கிற தெய்வம். ஆண்டவர் தாமே இந்த வசனங்கள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.